கோவை ஃபெய்த் மாடல் பள்ளியில் பசுமை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் 100க்கும் மேற்பட்ட மழலை குழந்தைகளும் ஆர்வமுடன் பங்கேற்றனர். கோவை செட்டிப்பாளையம் சாலை ரேடியோ நிலையம் அருகில் உள்ள ஃபெய்த் மாடல் பள்ளி சார்பாக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு கிட்ஸ் மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. மரங்கள் வளர்ப்பதன் அவசியத்தை இளம் தலைமுறை மாணவ மாணவிகளிடையே வலியுறுத்தும் வகையில் நடைபெற்ற இதில் 3 வயது குழந்தைகள் முதல் 17 வயது மாணவ மாணவிகள் வரை 4 பிரிவுகளின் கீழ் போட்டி நடைபெற்றது.
3, 4, 5, 6, 7, 8. Up. Change. 4, 5, 6, 7, 7, 8, 9, 10.
Greener planet.
Sir, madam, madam, madam.
Get set.
Sir.
Go!
மெதுவா போங்க, மெதுவா போங்க, யார் யாரையும் முட்டிக்காதீங்க.
Round of applause for a wonderful effort taken. பிரிவு 8இன் கீழ் பங்கேற்ற குழந்தைகள் முடிவு எல்லையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் கைத்தட்டி RS number 211.
Parents கொஞ்சம் தள்ளி நின்னுங்க, இன்னும் தள்ளி நிக்கலாம். பேரண்ட்ஸ் கொஞ்சம் தள்ளி நின்னுங்க.
I request the parents to kindly give them a big round of
நம்ம எடுத்துருங்க பாய்ஸ், கேர்ள்ஸ் வந்து வாங்க வாங்க வாங்க, ஃபாஸ்டா ஃபாஸ்டா.
For a wonderful energy and the effort taken by the students and the parents.
ஓரமாகம்மா, ஓரமாக.
ஏ பார்த்து.
ஃபெய்த் மாடல் ஸ்கூல் சார்பாக இரண்டாவது வருடமாக mini marathon 2025 nature run பிப்ரவரி 2ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது எதற்காக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என்ற என்ன காரணம் என்றால், ஒரு விழிப்புணர்வு. குழந்தைகள் சிறு வயது முதல் கொண்டே இந்த விழிப்புணர்வு கண்டிப்பாக இருக்க வேண்டும். இன்றைய காலகட்டங்களில் நான் கம்யூனிகபிள் டிசீசஸ், அதாவது diabetes, hyper tension, cardiac disease, மற்ற எல்லா நரம்பு வியாதிகள் எல்லாமே பாதிக்கப்பட்டு வருகின்றன. ஆதலால்.